மாணவர்களே, நாங்கள் இன்று காற்றின் செயல்முறையால் ஏற்படும் நிலவுருவங்கள் பற்றி பார்ப்போம். காற்றின் செயல்முறை பாலைவன பிரதேசத்தில் அவதானிக்கலாம். இங்கு பிரதானமான செயற்பாடுகளாக அரித்தல், கொண்டு செல்லல், படிவு செய்தல் செயற்பாடுகள் இடம்பெறும். அரித்தல் செயற்பாடுகளில் வாரி இறக்கல், தேய்த்தல், அரைந்து தேய்த்தல் முக்கிய அரித்தல் செயற்பாடுகளாக இடம்பெறும். இதன் மூலம் அரித்தல் நில உருவங்களும் படிதல் நில உருவங்களும் ஏற்படுகின்றன. அதில் நான் இன்று உங்களுக்கு மூன்று அரித்தல் நில உருவங்கள் படங்கீறி எவ்வாறு விளக்குவது என்பது பற்றி கூற உள்ளேன். முதலாவதாக நான் முப்பரிமாண பரிமாணத்திலே கூறியுள்ளேன். முதலாவது ஜார்டாங். நீங்கள் இதை இலகுவாக கீறலாம். ஆனால் உங்களுக்கு டைம் எடுக்கும் என்று நீங்கள் கருதினால் நீங்கள் அதை இவ்வாறு கீறிக்கொள்ளலாம். அது நீங்கள் பிரவுன் கலர் பென்சிலால் நீங்கள் அதற்கு கலர் பண்ணி கொள்ளலாம். அடித்தளத்துக்கு ஒரு கலரும் இடையில ஒரு கலரும் நீங்கள் கலர் பண்ணி கொள்ளலாம். அதே நில உருவம் தான் இங்கு காட்டப்பட்டுள்ளது. இது பாலைவனங்களிலே நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் இந்த நில உருவத்தை அவதானிக்கலாம். அதாவது இந்நில உருவங்கள் காற்று ஒரே திசையில் அடிக்கடி வீசும் போது உராய்வு தன்மை ஏற்பட்டு சுமைகள் காற்றின் நகர்ச்சியினால் கொண்டு வரப்படும். அவ்வாறு கொண்டு வரப்படும் சுமைகள் உயர்வான பாறைகளை அரிக்கின்றன. இந்த பாறைகளை அரிக்கின்றன. அவ்வாறு தொடர்ச்சியாக இம்முறை அரிக்கப்படுவதனால் வெண்பாறை மென்பாறை காணப்படும் போது மென்பாறைகள் அரிக்கப்பட்டுவிடும். அதே நேரம் வெண்பாறைகள் அரிக்கப்படாது குத்தாக கரடு முரடாக இவ்வாறு காணப்படும். இவ்வாறு காணப்படுவதைத்தான் நாங்கள் ஜார்டாங் என்று அழைக்கிறோம். வெண்பாறை மென்பாறை காணப்படும். அதில் கொண்டு வர்ற பருப்பொருட்கள் அதில் அரித்தலை ஏற்படுத்தும் போது இங்கு கரடு முரடான பாறை அமைப்பை அவதானிக்கலாம். இது கரடு முரடான தூண்கள் போல காட்சியளிக்கும். இது கீற கஷ்டம் பண்ணி நீங்கள் இதை கீறிக் கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவதாக பீடை கிடைத்திணிவு. இரண்டாவதாக நாங்கள் பார்ப்போம் பீட கிடைத்திணிவு.
அதை நான் முப்பரிமாணத்தில் வரைந்துள்ளேன். உங்களுக்கு கஷ்டம் எனின் நீங்கள் இருபரிமாணத்தில் வரைந்து கொள்ளலாம். அதாவது பீடங்கள் போல அது காட்சியளிக்கும். அதுக்கு நீங்கள் கலர் பண்ணி கொள்ளலாம். கலர் கொள்ளலாம். அது இது எவ்வாறு உருவாகின்றதை பாலைவன பிரதேசத்தில் வன்பாறைப்படை மேலாகவும் மென்பாறைப்படை கீழாகவும் கொண்ட கிடையான பாறைகள். சரியா? கிடையான பாறை திணிவில வந்து மேற்பாகத்துல இது கூடுதலான வானிலையால் அளவிற்குட்பட்ட பிளவுகளினூடாக மோதி இந்த நில உருவம் உருவாகும். இவ்வாறு பிளவுகள் மேலும் தேய்த்தலை ஏற்படுத்துகின்றன. இதனால மென்பாறை அரிக்கப்பட்டு போக வன்பாறை பீடங்கள் போல காட்சியளிக்கும். கீழ்ப்பக்கம் அடியறுக்கப்பட்டு மேற்பாகம் பீடங்கள் போல காட்சியளிக்கும். இதனால வந்து இதை பீடை கிடைத்திரும்பு என அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் காளான் வடிவ பாறையை பார்ப்போம். காளான் வடிவ பாறை நீங்கள் காளானை பார்ப்பது போலவே அதில் சேப்பிருக்கும். இப்படி கீறிக்கொள்ளலாம். சேர்த்திருக்கும். அதாவது இது எவ்வாறு உருவாகுதுன்னு சொன்னா அடியறுத்தல் செயற்பாடு. இங்குதான் கூடுதலாக காற்றினால கொண்டு வர்ற பொருட்கள் அடியறுத்தல் படுகிறது. அடி பகுதியில தேய்வடைகின்றது. அதாவது காற்றின் தேய்த்தல் செயல்முறையால உருவாக வாரி எடுத்துக்கொண்டு வரப்படும் பொருட்கள் தேய்த்தலால உருவாக்குறதுதான் இந்த காளான் வடிவ பாறை.
அதை இலகுவாக இப்படி கீறிக்கொள்ளலாம். இங்க வந்து கூடுதலாக தரை பகுதியில காணப்படுகிற மென்பாறைகள் அரித்துப்பட்டு போக மீதி மேல இப்படி புடைத்து நிற்கும். இது காளான் வடிவத்துல காணப்படுறதால தான் இதை காளான் வடிவ பாறை என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் இன்னும் ஒன்று, தளர்த்திடை குன்று. இதுவும் பாலைவன பிரதேசத்தில் நாங்கள் அவதானிக்கலாம். இது கூடுதலாக காற்றின் நகர்வு செயல்முறை மூலம் தோற்றம் பெறுகிறது. இது பாறையின் மேற்பரப்பில் உள்ள மென்மையான மற்றும் தளர்வான மேற்படையை காற்றின் நகர்வினால் காவி செல்லப்படும் பொருட்கள் மூலம் இது சிராய்த்து உடைத்து அரிக்கின்றது. இது தொடர்ச்சியாக நடைபெறுவதால் வெண்பாறைகள் காணப்பட மென்பாறைகள் அரிக்கப்படுகிறது. இது வட்ட வடிவமான ஒரு முகடு போல காட்சியளிக்கும். இது ஆப்பிரிக்காவில நபி பாலைவனத்துல நாங்கள் இதனை அவதானிக்கலாம். இப்ப மேல வந்து ஒரு வட்ட வடிவமான மேற்தளமாக காணப்படும். அதோடு இப்படி இருக்கும் தளர்த்துடை குன்று. உதாரணமாக இலங்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தளர்த்திடை குன்றுகள் இப்ப சில எச்ச குன்றுகள் இப்படி தளர்த்திடை குன்றுகளாக தான் காணப்படுகிறது. இதுக்கு நீங்க பிரவுன் கலர் அப்படி அடிக்கலாம். இதுக்கு இவ்வாறு தளர்த்திடை குன்று காணப்படுகிறது. மேலும் இந்த காற்றின் செயல்முறையால் ஏற்படும் நிலவுருவங்கள் பல காணப்படுகிறது. அதாவது பாலைவன பூச்சு, காற்றரி பெரல்கள், தட்டை உச்சி ஓங்கல்கள், இப்படி அவ்வாறு பல நில உருவங்கள் காற்றின் செயல்முறையால் ஏற்படும் நில உருவங்கள் காணப்படுகின்றன. இவை கூடுதலாக பாலைவன பிரதேசங்களில் அவதானிக்கலாம். நீங்கள் பாலைவன பிரதேசங்களின் நில உருவங்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் இவற்றின் உண்மையான நில உருவங்கள் எப்படி காணப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.